ஆ பேசலாம் சாமி.
சத்தமாக.
ஓம் சாந்தி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்னுடைய பெயர் பிரம்மஸ்ரீ கருவை பொன் பாண்டுரெங்கசாமி என்று அழைப்பார்கள். நான் ஆரம்ப காலத்திலே பொது சமய சன்மார்க்க சங்கம்னு கரூரில் ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த காலத்தில் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய தெய்வீக அந்தஸ்து பெற்ற சித்பானந்த சுவாமி அவர்கள் ஆன்மீக சொற்பொழிவாற்றினார்கள். அந்த சமயம் நான் பக்கா நாஸ்திகனாக இருந்தேன். பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் எல்லாம் என்னிடத்தில் வாக்குவாதம் செய்து தோல்வி அடைஞ்சார்களே தவிர என்னை திருத்தவில்லை. ஆனால் என்னுடைய நண்பர்கள் நான் ஆத்திக கட்சியில் இருக்கிறத பார்த்து வருத்தப்பட்டு, நீ ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிட்டே பரவாயில்ல, இன்னைக்கு சாமி வந்து பேசுகிறாரு, சித்தானந்த சுவாமியுடைய பேச்சை நீ வந்து கேளு, உனக்கு பிடிச்சா வச்சுக்க, இல்லாட்டி தூக்கி குப்பையில் போட்டு போய்யா அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சி கொண்டு போனாங்க. மேடைக்கு வந்தார் சாமி. மற்றவங்க மாதிரி அவருடைய பேச்சு இல்லை. யாருக்கும் வணக்கமோ மரியாதையோ அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. எடுத்த ஒன்று டாபிக் வந்தார். அவர் எடுத்த டாப்பிக்கை நம்மளுடைய ஆன்மா எங்கேருந்து வந்தது, இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, எங்கே போகுது, என்ன ஆகுது அப்படின்ட்டு தாயுமான சுவாமியுடைய பாடல்களை சொல்லி அற்புதமான சொற்பொழிவு பேசினார். அறிவுக்கு பொருத்தமான பேச்சு. நான் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். சொற்பொழிவு ஆரம்பத்திலிருந்து சுவாமி அந்த ஒரு மணி நேரம் அந்த பேச்சை முடிக்கிற வரையிலும் நான் வேறு எங்கேயும் என்னுடைய முகத்தை திரும்பல, அவருடைய திருமுகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். தெய்வீக ஆற்றல் என்னை ஆக்கிரமிச்சது. அந்த தெய்வீக காந்தம், ஜீவகாந்தம், சிவகாந்தம் என்னை இழுத்து ஆன்மீகமாக மாற்றி இன்றைக்கு கரூரில் பிரம்மஸ்ரீ கருவை பொன் பாண்டுரங்க சாமிங்கிட்டு மக்களால் போற்றப்படுகிறேன் என்றால் இது சுவாமி சித்வானந்த சுவாமியினுடைய ஆசீர்வாதம். இப்போது கரூரில் சபரீசன் சித்தாசிரமம் என்ற திருப்பெயரில் ஐயப்பனுக்கு திருக்கோயில் எடுத்து பாதரசத்தினாலேயே சித்த மார்க்கத்தினுடைய அடிப்படையில் அந்த தத்துவத்தில் பாதரச லிங்கத்தை அடியனுடைய திருக்கையாலேயே செய்து ஸ்தாபனம் செய்திருக்கோம். அந்த பாதரச லிங்கம் பீடத்தோடு சேர்ந்து ஒன்பது அடி. அதுக்கு அயல்நாட்டுக்காரங்க, ரஷ்யாக்காரங்க வந்து பொருள் உதவி செஞ்சு இது இன்றைக்கு கரூரில் சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக, சிறப்புமிக்க ஆசிரமமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அடியேன் சிவத்திரு சித்பானந்த சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.